சாப்பிடும்போது இப்போ வந்து இந்த காலத்துல நிறைய வந்து வித்தியாசமான வந்து பொருட்களால பிளேட்ஸ் வந்து வந்து வைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி எந்த பிளேட்ல வந்து எந்த எந்த விதமான வந்து ஒரு மெட்டீரியல்ல வந்து செஞ்ச பிளேட் வந்து சாப்பிட்டா நல்லது சார்?
எந்த உலோகத்துல சாப்பிட்டால் நல்லது அப்படிங்கிற கேள்வி எடுத்தோம் அப்படின்னா, இந்த பித்தளை தட்டுல சாப்பிட்டா நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அந்த காலத்துல. ஆனால் பித்தளை தட்டுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி சில்வர் தட்டு அப்படிங்கிறது வந்து யாராக இருந்தாலும் சாப்பிடலாம். அதுல வந்து நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது, கெடுதலும் கிடையாது.
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக தகவல் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஆன்மீக தகவல் தான் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam டாக்டர் கே ராம் சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சாப்பிடும்போது இப்போ வந்து இந்த காலத்துல நிறைய வந்து வித்தியாசமான வந்து பொருட்களால பிளேட்ஸ் வந்து வந்து வைக்கிறாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி எந்த பிளேட்ல வந்து எந்த எந்த விதமான வந்து ஒரு மெட்டீரியல்ல வந்து செஞ்ச பிளேட் வந்து சாப்பிட்டா நல்லது சார்?
பொதுவா வந்து இந்த எவர்சில்வர் தட்டு அப்படிங்கிறது எல்லா வீடுகள்லையும் வந்து வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்குது கற்காலத்துல. ஆனா இப்ப வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து எவர் சில்வர் அப்படிங்கிறத விட, பித்தளை அப்படிங்கிறத விட, தாமிரம் அப்படிங்கிறத விட பொதுவாகவே பாக்கு தட்டு வர்றது, பிளாஸ்டிக் தட்டு வர்றது, இன்னும் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்லேயே வந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக எந்த உலோகத்துல சாப்பிட்டால் நல்லது அப்படிங்கிற கேள்வி எடுத்தோம் அப்படின்னா, அதாவது இந்த பித்தளை தட்டுல சாப்பிட்டா நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அந்த காலத்துல. ஆனால் பித்தளை தட்டுக்கு வந்து நம்ம பாதுகாப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி சில்வர் தட்டு அப்படிங்கிறது வந்து யாராக இருந்தாலும் சாப்பிடலாம். அதுல வந்து நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது, கெடுதலும் கிடையாது. ஆனால் வெள்ளித்தட்டுல சாப்பிட்றது அப்படிங்கிறது, வெள்ளித்தட்டுல சாப்பிட்டோம் அப்படின்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆயுள் விருத்தி ஆகிட்டு இருக்குது. திரேகத்துல வரக்கூடிய தோல் நோய்களை தவிர்க்கக்கூடிய ஒரு மகத்துவம் வந்துட்டு இருக்குது. சாப்பிடக்கூடிய உணவுல ஏதாவது, அதாவது சாப்பிடக்கூடிய உணவுல வேறு விதமான ஏதாவது பொருள் கலந்தால் கூட அது அவ்வளவு எளிதாக உங்களை பாதிக்காமல், அதாவது சின்ன சின்ன நஞ்சு இருந்தால் கூட அந்த நஞ்சு உங்களுடைய உடம்பை வந்து பாதிக்காத அளவுக்கு அவ்வளவு எளிதாக உங்க உடம்புல வந்து பாதிப்பு கொடுக்காத வண்ணம் தடுக்கக்கூடிய ஒரு சக்தி, தடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வெள்ளித்தட்டுக்கு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தங்கத்தட்டுல சாப்பிட்டோம் அப்படின்னா, தங்கத்தட்டுல சாப்பாடு சாப்பிடக்கூடிய வழக்கத்தை வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுடைய மேனி வந்து பாத்தீங்கன்னா வளவளப்பாக, அதாவது முதுமையே ஆனால் கூட முதுமை ஆகாமல், வயதே ஆனால் கூட இளமையாக தெரியக்கூடிய ஒரு வனவனப்பான ஒரு சூழலை நிச்சயமா கொடுத்துட்டு இருக்குது. உடல் ரீதியான வகையில உடல் உறுப்புகள் வந்து சரியான வகையில இயங்கக்கூடிய தன்மையும் இந்த தங்கத்தட்டுல சாப்பிடும்போது நிச்சயமாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான வெள்ளித்தட்டு, பித்தளை தட்டு, தங்கத்தட்டு இதுவெல்லாம் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட வாழை இலையில் சாப்பிடுவதுதான் தங்கத்தட்டுக்கும் மேலான மிகப்பெரிய அமைப்பை கொடுக்குது அப்படிங்கிறது தாத்பரியமான உண்மையா இருந்துட்டு இருக்குது. அதாவது தள வாழை இலையில சுடு சாதம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உடம்புல வந்து எந்த நோய் இருந்தாலும் அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்குண்டான ஒரு அமைப்பை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால தான் அந்த காலத்துல வந்து வீட்டுக்கு யாராவது ஒரு முறைன்னு சொல்லக்கூடிய விருந்தாளி வந்தாங்க அப்படின்னா வீட்டுல என்னதான் பித்தளை தட்டு அல்லது சில்வர் தட்டு அல்லது வெள்ளித்தட்டு இருந்தால் கூட அவருக்கு வந்து இந்த தளவாழை இலையில சாப்பாடு போடக்கூடிய வழக்கத்தை தான் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எதனால தளவாழை இலையில போடுறோம் அப்படின்னா, நாம செஞ்ச சாப்பாட்டுல வந்து நமக்கு தெரியாமலே ஏதாவது, அதாவது எவ்வளவுதான் சுத்தமாக சமையல் செஞ்சிருந்தாலும் அதுல ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அசுத்தம் இருந்தது அப்படின்னா, அல்லது அந்த சாப்பாட்டுல வந்து ஏதாவது கெடுதல் இருந்தது அப்படின்னா, அல்லது நீங்கள் செய்யக்கூடிய அந்த சாம்பார் ரசம் சம்பந்தப்பட்ட விஷ- விஷயங்கள்ல அதிகமான காரம் இருந்தது அப்படின்னா, அந்த காரத்தை கூட, காரத்தின் வேகத்தை கூட கட்டுப்படுத்தக்கூடிய தகுதி, மட்டுப்படுத்தக்கூடிய தகுதி இந்த தள வாழைக்கு இருந்துட்டு இருக்குது. அதுதான் நுனி இலை என்று சொல்லுவாங்க. இந்த நுனி வாழை இலையில சாப்பிடும் பொழுது மிகப்பெரிய அம்சங்கள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தமா இருந்துட்டு இருக்குது. சாப்பிடக்கூடிய பதார்த்தம் எவ்வளவு சத்துள்ளதா இருந்தாலும் அந்த பதார்த்தத்துல கிடைக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வீணாகாமல் உங்களுடைய உடம்புக்கு போய் சேரக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறதுனாலதான் இந்த வாழை இலையில சாப்பிடக்கூடிய வழக்கத்தை இப்போ பித்தளை தட்டு அப்படிங்கிறது எல்லோரும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி சில்வர் தட்டு அப்படிங்கிறது எல்லோரும் பயன்படுத்தலாம். வெள்ளி தட்டு அப்படிங்கிறது வசதி உள்ளவங்க தான் பயன்படுத்த முடியும். அதுல வந்து தங்கத்தட்டு அப்படிங்கிறது அதிகபட்ச வசதி உள்ளவங்க தான் பயன்படுத்த முடியும். ஆனால் இதுல எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம், முதன்மையான ஒரு நன்மை சாதாரண தளவாழை இலையிலே கிடைச்சிருது. அந்த தளவாழை இலை அப்படிங்கிறது அதாவது ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நமக்கு ஆன்மீகம் சொல்லி வச்சிருக்குது. அந்த தளவாழை இலையில தங்கத்தட்டுக்கும் மேலான மிகப்பெரிய தாத்பரியம் இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆனால் தளவாழை இலையில சாப்பிடும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு சுடு சாதம் சாப்பிடுவதுதான் நல்லது. பழைய சாதத்தை, ஆறி போன சாதத்தை, மீந்து போன சாதத்தை வந்து வாழை இலையில சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இன்னைக்கு கூட வந்து வியாபார நோக்கம் இருந்தால் கூட ஒரு சில அந்த உணவகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வாழை இலையில சாப்பாடு கொடுக்கக்கூடிய வி- வ- விஷயத்தை தான் வச்சிருப்பாங்க. வாழை இலையில சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு சாப்பிடக்கூடிய நமக்கு நல்லது அப்படிங்கிறத விட கொடுக்குற அவங்களுக்கும் வந்து அந்த அதாவது அந்த உணவும் சம்பந்தப்பட்ட அந்த வியாபாரத்துல ஒரு வரவு கிடைக்கிறது, மேன்மை கிடைக்கக்கூடியது, வியாபார தடை இல்லாமல் நடக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால எந்த ஒரு தட்டாக இருந்தாலும் காலம் கலிகாலமா இருக்கிறதுனால, நேரம் இன்மையா இருக்கிறதுனால, அவசர கதியா இருக்கிறதுனால இப்ப வந்து பாக்கு தட்டு, பிளாஸ்டிக் தட்டு, பேப்பர் தட்டு அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பயன்படுத்துறோம். எது எப்படி இருந்தாலும், எந்த தட்டாக இருந்தாலும் அந்த தட்டுக்கு மேல ஒரு இலையை வச்சு தளவாழ இலையை சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நிலையான, அதாவது திடகாத்திரமான திரேகத்தை பெற முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை.
Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.
ஸோ பொதுவாக நம்ம கெஸ்ட்டுக்கு வந்து இந்த தலவாழை இலையில வந்து சாப்பாடு போடும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உப்பு இல்லைன்னா வந்து ஸ்வீட் வந்து வைக்கிறாங்க. எதனால வந்து வைக்கிறாங்க சார்?
அதாவது அந்த காலத்துல விருந்தாளிகள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தளவாழை இலையில தான் சாப்பாடு போடுவாங்க. அவங்களுடைய வீட்டுல வந்து அதாவது வெள்ளித்தட்டே இருந்தால் கூட அந்த வெள்ளித்தட்டை சுத்தம் பண்ணி சாப்பாடு போடுறோம் அப்படிங்கிறத விட தனியாக தளவாழை இலையை அறுத்து வந்து அந்த தளவாழை இலையில தான் சாப்பாடு போடக்கூடிய வழக்கத்தை வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி நுனி இலை என்று சொல்லக்கூடிய தளவாழை இலையில அந்த நுனி பகுதியில வந்து முதல் முதல்ல உப்பு வச்சீங்க அப்படின்னா அந்த இலை வந்து ஈர்ப்பு சக்தி. அந்த தளவாழை இலையில வந்து முதல் முதல்ல உப்பு வச்சீங்கன்னு வைங்களே, உப்பு எப்படி கெட்டு போகாமல் இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் பரிமாறக்கூடிய சாதத்துல ஏதாவது கெடுதல் இருந்தால் கூட அந்த கெடுதலினுடைய வீரியத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பும் இந்த தளவாழை இலைக்கு இருந்துட்டு இருக்குது. ஒரு சுத்தமான அதாவது தளவாழை இலையில வந்து நீங்க கொஞ்சம் கல் உப்போ அல்லது பொடியுப்போ வச்சோம் அப்படின்னா அந்த இலையில வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல வரக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு வந்துடுறதுனால தான் முதல் முதல்ல உப்பு வைக்கிறோம். அதே மாதிரி இனிப்பு, அதாவது முதல் முதல்ல ஸ்வீட் கொடுன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது வந்து முதல் முதல்ல ஏன் வந்து ஸ்வீட் சாப்பிட சொல்லி ஒரு வீட்டுக்கு போனோம் அப்படின்னா முதல்ல முதல்ல இனிப்பான விஷயத்தை கொடுக்கணும், இனிப்பான பேச்சு பேசணும், அதை நல்ல ஒரு சுகமான வார்த்தைகளை பேசணும் விஷயத்தை சாஸ்திரம் சொல்லிக்குது. அந்த வகையில் சாப்பாட்டில் கூட முதல் முதல்ல வந்து நீங்கள் என்னதான் சாம்பார், ரசம், பொரியல்னு பல்வேறு விதமான பதார்த்தங்கள் இருந்துட்டால் கூட முதல் முதல்ல வந்து இனிப்பு பண்டங்களை தான் வைக்க சொல்லி சொல்லிக்குது. எதற்காக? அதாவது நீங்கள் என்னதான் பசியாக இருந்தாலும் எவ்வளவுதான் சாப்பாட்டில் வந்து ஆர்வமாக இருந்தாலும் முதல் முதல்ல ஏதாவது ஒரு இனிப்பு கொஞ்சம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு வாயாவது இனிப்பு சாப்பிட்டதுக்கப்புறம் இனிப்பு பதார்த்தம் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா அந்த சாப்பாடு எவ்வளவுதான் ருசியுள்ள சாப்பாடாக இருந்தால் கூட உங்களுடைய வயிற்றுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் சாப்பிட முடியும். அதற்கு மேலே சாப்பிட முடியாமல் கட்டுப்படுத்தக்கூடிய தகுதி அந்த ஒரே ஒரு வாய் இனிப்புக்கு இருந்துட்டு இருக்குது. அதற்காகத்தான் நம்மளுடைய உடல் நலன் கருதி தான் நமக்கு பெரியவங்க வந்து எந்த வீட்டுக்கு போனாலும் முத முதல்ல வந்து விருந்தாளிக்கு வைக்கும் பொழுது உப்பு வை, அதே மாதிரி இனிப்பு கொடு அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லிக்குது. நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம், இனிப்பு அப்படிங்கிற நல்லா இருந்துட்டு இருக்கோம், கசப்பு புளிப்பெல்லாம் கொடுக்கறத விட இனிப்பை தான் முதல்ல கொடுக்கறதுக்காக நம்ம வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கம் வந்துட்டு இருக்குது. அப்படி கிடையாது. இனிப்பு யாராக இருந்தாலும் எவ்வளவு பசியாக இருந்தாலும் அகோரமான பசியாக இருந்தால் கூட ஒரு இனிப்பு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு உங்களுடைய வயிற்றுக்கு எந்த அளவுக்கு உணவு தேவையோ அந்த உணவை மட்டுமே எடுக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய அமைப்பு அந்த உடலுக்கு கிடைச்சிருது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய உடம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ருசிக்காக சாப்பிட்றோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய உடம்புக்கு என்ன தேவையோ சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து கண்டிப்பாக பாதிக்கு பாதி கழிவாக போகுது இல்லையா? அந்த கதி கழிவாக போகக்கூடியது வந்து எந்த அளவுக்கு கழிவாகணும், எந்த அளவுக்கு உங்க உடம்புக்கு பயன்படணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தகுதியும் இந்த முதல் முதல்ல சாப்பிடக்கூடிய இனிப்புக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த இனிப்பு கூட உண்மையான இனிப்பு பதார்த்தமாக இருந்தால் தான் நல்லது. அது கூட செயற்கையாக இருந்துட்டு இருக்கிறது, அதில் வந்து கலர் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து பயன்படுத்தாமல் யதார்த்தமான வகையில் தயாரிக்கப்பட்ட பதார்த்தமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய உடம்பு அப்படிங்கிறது வந்து திடகாத்திரமான விஷயத்துக்கு வந்து கட்டுப்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். சாதாரண சாப்பிடக்கூடிய விஷயத்துக்கு கூட நம்ம சாஸ்திரம் இவ்வளவு விஷயங்களை சொல்லி வச்சிருக்குது. சாப்பாடு தானே அப்படின்னு நினைக்காம, விருந்து தானே அப்படின்னு நினைக்காம, எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் ஒரு ஆழமாக ஆராய்ஞ்சு ஆழமான அனுமானமான நல்ல ஒரு அடிப்படையான விஷயங்களை வந்து ஒவ்வொரு சாஸ்திரமும் நமக்கு சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறதான் யதார்த்தம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். மேலும் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு உங்களோட முழு ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். மேலும் நம்ம Rajayogam டிவியில தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல், எண் கணித பலன், Rajayogam தரும் வழிபாடு, இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க பெல் பட்டன் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.